Tamil சினிமாவில் இல்லாதது பிற மொழி சினிமாவில் அப்படி என்னதாங்க இருக்கு?
ஸ்டோரி, கண்டென்ட், ஸ்டோரி.
கதையா? ஆ,
எப்பவுமே ஒரு படத்தில் வந்து ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, கண்டென்ட் அதுதான் கிங்.
இப்போது மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா பவுண்டட் ஸ்கிரிப்ட்னு ஒன்று இருக்கும். இங்கே தமிழ் சினிமா என்ன சொல்கிறாங்கன்னா, டேரக்டர் சொல்கிறாரு, நான் காரில் போயிட்டே இருப்பேன், இன்னைக்கு என்ன சீன்றதை நான் அப்போ யோசிச்சுட்டு எல்லா வசனத்தையும் அப்போ தான் திங்க் பண்ணி அங்கே போய் கொடுப்பேன்றார். அப்போ என்ன ஆகுன்னா அவரோட கிரியேட்டிவிட்டி அங்கேயே இன்னைக்கு வந்து எனக்கு வந்து மைண்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா அன்னைக்கு ஷூட்டிங் நடக்காது. ஸோ மற்ற லாங்குவேஜில் அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது சார்.
அதாவது ப்ரிப்பரேஷன், ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம இன்னும் சிறப்பாக பண்ணிக்கலாம், ப்ரீ ப்ரொடக்ஷன் இன்டென்சிவாக பண்ணிட்டு பண்ணலாம்னு சொல்கிறீங்க.
ப்ரிப்பரேஷன் ஆமாம் பண்ணிடலான்றது எனக்கு ஒரு இதுவாக இருக்குது.
சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா நான் ரஜினி, கமல், சிவாஜி, எம்ஜிஆர் அவங்களோட படங்கள் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோமே தவிர புதுசாக நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் வளரல. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் தான் இந்த பிறமொழி படங்கள்ன்றது எங்களுக்கு அறிமுகமாச்சு. ஸோ அதில் வந்து சின்ன வயசில் பார்த்த பதிர் பாஞ்சாலி வங்காள மொழி திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து கிடச்சிது. அப்போ அது பார்க்கும்போது மற்ற படத்தில் இல்லாத ஒரு வித்தியாசம் எதில் என்ன இருந்தது அப்படின்னா ஒரு யதார்த்தம் இருந்தது. நம்ம லைஃப், நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை நகர்றோம், ஒரு அப்பா எப்படி கஷ்டப்படுவார், ஒரு அம்மா எப்படி சமைச்சு போடுவாங்க, நம்ம வீட்டில் பாட்டி எப்படி இருப்பாங்க, அந்த ப அந்த கதாபாத்திரங்கள் எல்லாமே கண்ணு முன்னாடி கொண்டு வரும்போது இந்த யதார்த்தம் ரொம்ப பிடிச்சதுனால இந்த மொழி திரைப்படங்களை வந்து நேசிக்க ஆரம்பித்தேன்.
அதாவது இப்போ எடுக்கிற சினிமாக்கள்ல ரியாலிட்டி மிஸ்ஸிங் சொல்ல வரீங்க.
எனக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் இல்லாத ஒன்று ஏன் வேற லாங்குவேஜ் படத்தில் இருக்குன்னு ஃபீல் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட இவர் சொல்கிற யதார்த்தத்துக்கு சம்மந்தப்பட்டது தான். சின்ன வயசில் நான் கூட ஒரு பயங்கரமான ரஜினி ஃபேன் தான். பட் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் இங்கே. அந்த வாழ்க்கையில் நம்ம ஒரு மாதிரி சினிமா இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு ஒரு லைஃப் இருக்குல்ல. இப்போ அந்த லைஃப்பை நேவிகேட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்ட்ரகிளோட லேயர்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் ஏதோ ஒரு இடத்துல விட்டு போயிடுச்சு. போன ஜென்ரேஷனில் அது இருந்துச்சு. டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் அது ரொம்ப குறைஞ்சு போயிட்டதா வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்ம லீட் பண்ணுற லைஃப்பில் நம்ம நம்ம பார்க்குற ரியாலிட்டி இருக்குல்ல, அந்த ரியாலிட்டி இங்கே தியேட்ரிக்கல் ரிலீஸில் வர படங்களில் ரொம்ப கம்மியாயிட்டதா பர்சனலி ஃபீல் ஆகுது. லைக் நான் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கு பிடிச்சதை எனக்கு வேணாம், நான் வாழ்கிற வாழ்க்கையை நான் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு நினைப்பேன்ல, அந்த புள்ளியில் வந்து தமிழ் சினிமா வந்து ஒரு பெரிய இறங்கு பாதையில் இப்போ இருக்குது அப்படிங்கிறது தான் ஃபீல் ஆயிடுச்சு.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்களில் தான் இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு முன்னாடி கூட இந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்தது கிடையாது. நம்மளும் தமிழ் சினிமா பார்த்து தான் வந்து வளர்ந்துருக்குறோம். எல்லாமே தமிழ் சினிமாவில இருந்து தான் தெரிஞ்சிட்ருக்கோம். ஒரு சினிமாவோட பேசிக்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இங்கேருந்து தான் தெரிஞ்சிருக்கோம். அதனால் ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமாவுக்கு எதிரானவங்க அப்படிங்கிறது கிடையாது. தமிழ் சினிமாவில் என்ன ப்ராப்ளம்னா ரொம்ப எல்லாமே ரொம்ப கிளீஷேவாக மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
எல்லா படங்களுமே கிட்டத்தட்ட ஒரே கதைகள், ஒரே டெம்ப்ளேட் அதே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ டூ தௌசண்ட் டென்க்கு அப்புறம் அந்த காமெடி பிளாக், அப்புறம் சாங்ஸ் இதெல்லாமே வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. பட் ஸ்டில் அது வந்து வேற வேற ஒரு வகையில் வந்து திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாஸ்டாலஜியாவை தூண்டுறோம் அப்படின்ற பேரில் வந்து அதையே தொடர்ச்சியாக வந்து ரீடூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் ஒரு டெம்ப்ளேட்டாக மாறுது. இந்த டெம்ப்ளேட்ஸ் வந்து அதர் லாங்குவேஜ் சினிமாவில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
உதாரணமாக என்ன மாதிரி டெம்ப்ளேட்னு ஏதாவது எக்ஸாம்பிள் உங்களுக்கு தோண விஷயங்கள்?
குவென்டின் டரண்டினோட படங்களில் இருக்கிற அந்த மியூசிக், அவர் வந்து எக்ஸ்டர்னலாக மியூசிக்கை வந்து அந்த படங்களில் அவர் பயன்படுத்துவார். அதையே வந்து இங்கே கார்த்திக் சுப்பராஜ் வந்து ட்ரை பண்ணார். அப்புறம் அது லோகேஷ் கனகராஜ் ட்ரை பண்ணார். அப்புறம் நெல்சன் ட்ரை பண்ணார். ஸோ இது வந்து அடுத்தடுத்து எல்லாருமே ட்ரை பண்ணும்போது அது என்ன ஆகுதுன்னா அது ஓவர் டூ ஆகிடுது.
ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே
ஆ இன்ஸ்பிரேஷன் தான், பட் அது ஒரு கிளீஷ்டாக மாறிடுது.
அது, கிளிஷேவா மாறுதுங்கிறீங்க இல்லை?
ஆமாம், மாறுது அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்கள் அதையும் இப்போ அதை பார்க்காதவங்களுக்கு இது புதுசு தானே, அதை பார்க்காதவங்களுக்கு இது புதுசு தானே. நீங்கள் எல்லா சினிமாவையும் பார்க்கறதுனால ஒப்பிட்டு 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 பார்க்குற ஒரு கல்ச்சருக்குள்ளே போயிட்டீங்களோன்னு எனக்கு நீங்கள் பேசுறதுலேருந்து புரியுது. நாலு பேர் பேசல இல்லையா?
டெம்ப்ளேட்ஸ் வந்து ஃபைனு, ஆனால் அந்த டெம்ப்ளேட்ஸோட வேலிடிட்டி வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம் it will appear repetitive. Cliches அப்படி தான் ஃபார்ம் ஆகுறது ஆக்சுவலி.
ம்
இப்போ ஒரு டைமில் நம்ம ரெஃப்ரெஷிங்காக ஒன்று இருக்குது அப்படின்னா ஒரு செட் ஆஃப் ஃபில்ம் மேக்கர்ஸ் அதையே திரும்ப ரீடூ பண்ணுறது இருக்குல்ல. ஒரு ஆள் வந்து ஒரு ட்ரூ இன்ஸ்பிரேஷன் நினச்சி அதை அவங்க படத்தில் காட்டுறது தவறு கிடையாது.
அவுடேட் ஆனதை திரும்ப நீங்கள் ஏன் இங்கே ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
Yeah, just to make it appear நியூல.
You are நீங்களும் அப்டேட் ஆகுங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
அது வந்து ஒரு ஓன் வாய்ஸாக இருக்கிறத காட்டிலும் வேற ஒரு இடத்துல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த ஒரு ஃபினாமினாவை தூக்கிட்டு வந்து தமிழில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு போல செய்தல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு ஒரு எஃபர்ட் இருக்குல்ல.
ஓகே,
அது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு குறிப்பிட்ட ஃபேஸுக்கு புதுசாக இருக்கும். ஒருவேளை அந்த ரசிகர் வந்து அந்த டேரக்டரோட இன்டர்வியூஸை பார்த்து அந்த ஒரிஜினல் படத்தை போய் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், at the end of the day இந்த டெக்னிக்கை தான் நம்ம வந்து ரீக்ரியேட் பண்ணுறதை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோமா அப்படின்ற இடத்துல ஒரு ரசிகருக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்கல. நான் ஒரு டைமில் ஒரிஜினல்னு நடித்த ஒரு ஃபீல் அது வந்து ஆக்சுவலாக வேற ஒரு இடத்துல இருந்து இன்கார்பரேட் பண்ணப்பட்டது அப்படின்றதுல வந்து அங்கே ஒரு ரசிகருக்கு ஒரு ஏமாற்றம் வருதுல்ல. அதனால டெம்ப்ளேட்ஸ் எப்பவுமே நம்ம
இல்லை அப்படி பார்த்தா நமக்கு வந்து ஒரு காட்ஃபாதர்லேருந்து நாயகன் நமக்கு கிடச்சிருக்காது.
காட்ஃபாதர் வந்து டேரக்டான இன்ஸ்பிரேஷன். ஆனால் வந்து நாயகனை இங்கே இருக்கிற லொக்காலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே. இவர் பாயிண்ட் அவுட் பண்ணுற படங்கள் எல்லாமே இந்த டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி வர்ற படங்கள் தான். அது எல்லாமே பிளாக் பஸ்டர்ஸாக மாறுற படங்கள். It is working. ஆனால் இது வந்து சஸ்டெயின் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டைலா, இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதையே பண்ணால் will it stand அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது வந்து ஒரு எக்ஸ்போஷர் சார்ந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி தான், இது முன்னாடி பார்க்காதவங்களுக்கு இது புதுசு. ஒன்ஸ் அதை அவங்க பார்த்து பழகிட்டாங்க, அந்த எக்ஸ்போஷர் வந்து இந்த பொட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குல்ல. ஒரு எல்லா ஒரு ஏழு எட்டு ஓடிடிஸ் வந்துருச்சு இப்போ. கிட்டத்தட்ட ஹாலிவுட் படங்கள் தான் இந்த ஓடிடிஸ் அதிகமாக எல்லாருக்கும் காட்டுது. நீங்கள் ஒரு ஹாலிவுட் டேரக்டரை இன்ஸ்பயர் பண்ணி தமிழில் திரும்ப திரும்ப படம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்டைல் அவங்களுக்கு ஒரிஜினலாக இருக்கிற படங்களே அந்த ஆடியன்ஸ் போய் பார்த்துட்டாருன்னு வைங்க, அந்த இடத்துல how interesting ஒரு தமிழ் சினிமா பி. என்னன்னா Tamil cinema hundred years of history உள்ளது. ஒரு யங் ஏஜ் டேரக்டர் உள்ளே வர்றப்போ அவருக்குன்ட்டு ஒரு ஸ்டைலை யூனிக்காக கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸை நம்ம அமைச்சு தர்றப்போ it will be more healthy. நம்ம வேற ஒன்றை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்னு வைங்களேன், அந்த இடத்துல we can earn a lot. But historically speaking cinema ஹிஸ்ட்ரின்னு நம்ம பேசுகிறப்போ ஒரு ஒரிஜினல் ஸ்டைலுன்ட்டு வந்து தமிழ் பீப்புளுக்கு ஆடியன்ஸுக்கும் சரி ரிசர்ச்சர்ஸ்க்குமே சரி எந்த ஒரு ரூட்டட்னஸுமே தராதோ அப்படின்ற ஒரு